ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to our YouTube channel Arivom Arivom. பணம் வருவதில் தடையாக இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் வச்சிருக்க இந்த ஒரு பத்து பொருட்களால் கூட நமக்கு பணம் வருவதில் தடையாக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான எனர்ஜியை வந்துட்டு அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. சில பொருட்கள் நேர்மறை ஆற்றல் ஆற்றலை அப்சர்வ் பண்ணும், சில பொருட்கள் எதிர்மறை ஆற்றலை அப்சர்வ் பண்ணணும். அப்படி எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து தண்ணீரை வைக்கக்கூடிய அந்த பத்து பொருட்களை நம்ம வீட்டிலேருந்து தூக்கி எறிவதால் நமக்கு பண வரவு அதிகரிக்கும். அது என்னன்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நமக்கு வரவேண்டிய பணம் வராமலோ, அவசரத்திற்கு கொடுத்த பணம் நமக்கு தேவைப்படும் போது வர முடியாத நிலையோ ஏற்படுங்க. பணம் வருவது போல் இருக்கும், ஆனால் அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு காரணத்தால் பண கஷ்டம் அப்படிங்கிறது ஏதாச்சும் ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குங்க. வீட்டில் இப்படி பண கஷ்டம், வீண் விரைய செலவு இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இதுக்கு வந்துட்டு கிரகதோஷம், நேரம் சரியில்லை, வாஸ்து சரியில்லை அப்படின்னு எத்தனையோ காரணம் சொன்னாலும் தீராத பணப்பிரச்சனை இருப்பதற்கு வீட்டில் உள்ளவர்களும் திடீரென மருத்துவ செலவு ஏற்படுவதற்கும் வீட்டில் உள்ள பொருட்களும் தாங்க காரணம். நம்முடைய வீட்டில் வைத்துள்ள சில பொருட்கள் நெகட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தக்கூடியவை என தெரியாமலே நம்ம அதை வீட்டில் வச்சு பயன்படுத்திட்டு வருவோங்க. வீட்டில் அடித்தது போல, அதாவது நம்ம வீட்டில் குடோன்லாம் நம்ம யூஸ் பண்ணாத பொருளாக போட்டு வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அப்படி நம்ம போட்டு வச்சுக்கிறதுனாலையும் அந்த வீட்டில் பணவரவு அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுங்க. அப்படியே வந்தாலும் தேவையில்லாத ஏதோ ஒரு வழியில அது செலவாகி கொண்டே இருக்குங்க. அவற்றை தடுக்க சில பொருட்களை நம்ம வீட்டிலேருந்து அகற்றினாவே போதுங்க. இந்த வீடியோவில் சொல்ல போகிற இந்த பத்து பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை உடனடியாக நீங்கள் அகற்றி விடுங்க. பத்தாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா புறா கூடு. பெரும்பாலும் அடுக்குமாடி குடியிருப்புகள் இயற்கை சூழல் சார்ந்த பகுதிகளில் இருக்கும் வீடுகளில் புறா வந்து கூடு கட்டி இருக்கும். இப்படி புறா கூடு கட்டி இருந்தால் அந்த வீட்டில் பணவரவு என்பது சுத்தமாக இருக்காதுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, அசாதாரணமான சூழல் இருந்து கொண்டே இருக்கும். அதனால புறா வந்து கூடு கட்டி இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கள் உடனடியாக அகற்றிட்டு மீண்டும் கூடு கட்டாமல் இருப்பதற்கு ஏற்பாடுகள் நம்ம செய்யணுங்க. ஒன்பதாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தேன்கூடு. வீட்டில் இருக்கக்கூடாத மற்றொரு பொருள் தாங்க இந்த தேன்கூடு. தேன் இனிப்பான சுவை உடையது. நம்முடைய உடலுக்கு பல விதங்களில் ஆரோக்கியத்தை தரக்கூடிய பொருள் அப்படின்னாலும் தேன்கூடு வீட்டிற்கு நெகட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தக்கூடியது ஆகுங்க. விபத்துக்கள் போன்ற ஆபத்துகளை ஏற்படுத்தி வீட்டில் செல்வ வளம் அப்படிங்கிறது இல்லாமையே செஞ்சிருங்க. அதனால உங்க வீட்டில் தேன்கூடு கட்டி இருந்துச்சுன்னா அதை உடனடியாக நீங்க அகற்றிடுங்க. எட்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிலந்தி வலை. வீட்டில் சிலந்தி கூடு அல்லது வலை இருந்தால் அதை உடனடியாக அகற்றிடணுங்க. இது வீட்டில் எப்பொழுதும் ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டே இருக்க செய்யும். வீட்டில் உள்ளவர்களிடம் நிம்மதியற்ற உணர்வை ஏற்படுத்துங்க. ஏழாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உடைந்த பொருட்கள். உடைந்த கண்ணாடி வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுங்க. கண்ணாடி மட்டும் இல்லாமல் உடைந்து போன எந்த ஒரு பொருளையுமே நம்ம வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. இதனால வீட்டில் நேர்மறை சக்திகள் அதிகம் ஈர்க்கப்படும். வீட்டில் உள்ள உறவுகளுடன் விரிசல்கள் ஏற்பட்டு கொண்டே செல்லுங்க. அதனால இதுக்கு மேலே உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன பொருள் உடஞ்சிருந்தா கூட அது உடனடியாக தூக்கி எறிஞ்சிருங்க.
ஆறாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வவ்வால் கூடு. வீட்டில் வவ்வால் கூடு கட்டுவதோ அப்படி இல்லையா வந்து வந்து போகுது அப்படிங்கிற செயல்கள் இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் நடக்கக்கூடாத கெடுதல்கள் வந்து நடக்குங்க. வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி நோய் வந்து கொண்டே இருக்கும். வீட்டில் எப்பொழுதும் எதிர்மறை சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்க. ஐந்தாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுவற்றில் விரிசல்கள். வீட்டின் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டு இருந்தால் அதை உடனடியாக நம்ம அடைச்சிடணுங்க. இதனால வீட்டின் பொருளாதார நிலையே மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் நிலை ஏற்படும். வறுமை வரும். வீட்டில் இருப்பவர்களுக்கு மன அழுத்தம் இருக்கும். அதுவே வீட்டிலிருந்து வெளியே சென்றால் மனம் லேசாக இருப்பது போல இருக்குங்க. நிம்மதியற்ற நிலைக்கு நம்மை ஆளாக்கி விடும். அதனால இதுக்கு மேலே உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன விரிசல் பார்த்தீங்கன்னா கூட அது உடனடியாக அடைச்சி வச்சிருங்க. நாலாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குழாய்களில் கசிவு. வீட்டில் உள்ள மற்றும் வீட்டை சுற்றியில் உள்ள குழாய்களில் நீர் கசிவு இல்லாமல் நம்ம பார்த்துக்கணுங்க. அப்படி நீர் கசிந்து கொண்டிருந்தால் உடனடியாக அதை சரி செய்து விட வேண்டும். இல்லை அப்படின்னா வீட்டில் பணம் என்பது எப்போதுமே தங்காம செலவாகி கொண்டே இருக்குங்க. வீண் விரைய செலவுகள் ஏற்படுங்க. மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை மாடியில் இருக்க குப்பை. சிலது வீட்டோட மொட்டை மாடியில் ஒரு அறை அமைத்து அல்லது திறந்த வெளியாக வேண்டாத பொருட்களை, பழைய உபயோகமற்ற பொருட்களை போட்டு வைத்திருப்பார்கள். இதனால் அந்த இடத்தில் நெகட்டிவ் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. வீட்டின் மேற்தளத்தில் எப்பொழுதும் சுத்தமாக நம்ம வச்சிருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அப்படி சுத்தமாக இல்லை அப்படின்னாமே நம்ம வீட்டில் பணவரவு இருக்காதுங்க. இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா காய்ந்த பூக்கள். வீட்டின் பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு போட்ட பூக்களை ஒரு நாள் வேண்டுமானால் நம்ம அப்படியே வச்சிருக்கலாங்க. அடுத்த நாள் அது கண்டிப்பாக நம்ம எடுத்து போட்டுடணுங்க. இந்த காய்ந்த பூக்களை சுவாமி படங்களுக்கோ அல்லது பூஜை அறையிலோ நம்ம வச்சிருக்க கூடாதுங்க. காய்ந்து போன பூக்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி ஈர்க்கும் தன்மை அதிகமாக இருக்குங்க. இதனால வீட்டில் வறுமை சேர்ந்து கொண்டே இருக்கும். அதனால இதுக்கு மேலே நீங்கள் எப்போல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ அதுக்கு அடுத்த நாளே அந்த காய்ந்த பூக்களை உடனடியாக அப்புறப்படுத்திடுங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ந்த இலைகள். காய்ந்த இலைகள் காற்றில் பறந்து வந்து வீட்டை சுற்றியும் வீட்டின் மொட்டை மாடியிலும் கிடக்குங்க. இவற்றை நம்ம உடனடியாக சுத்தம் செஞ்சு விட வேண்டும். காய்ந்த சருகுகளுக்கு எதிர்மறை அதிர்வலைகளை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. இவற்றை ஒருபோதும் வீட்டை சுற்றி நம்ம சேரக்கூடாதுங்க. இந்த வீடியோ பதிவில் சொன்ன இந்த பத்து பொருட்களை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் சேர விடாமல் பார்த்துக்கோங்க. உங்கள் கண்ணில் இது எப்போல்லாம் படுதோ அப்போல்லாம் அதை அகற்றிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு உதவும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.